வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். நீலகிரியில் மனிதர் வனவிலங்கு ஒற்றுமையின் சின்னமாக வாழ்ந்த காட்டு யானை ரிவால்டோ உயிரிழப்பு. பொதுமக்கள், வன ஆர்வலர்கள், வனத்துறையினர் ஆழ்ந்த சோகம். நீலகிரி மாவட்டம் முதுமலை வனச்சரகத்துக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக பொதுமக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக அறியப்பட்ட காட்டு யானை ரிவால்டோ இன்று பிப்ரவரி 13ஆம் நாள் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தது. தும்பிக்கையின் நுனியில் காணப்பட்ட வெட்டுப்பட்ட அடையாளத்தின் மூலம் எளிதான அடையாளம் காணப்பட்ட ரிவால்டோ மனிதர்களுடன் இணக்கமாக பழகும் குணத்தால் வனத்துறையினருக்கும் உள்ளூர் மக்களுக்கும் மிகவும் நெருக்கமான யானையாக இருந்தது. குடியிருப்புகளுக்கு அருகில் உலவினாலும் யாருக்கும் அச்சமோ தாக்குதலோ ஏற்படுத்தாத அமைதியான காட்டு யானையாகவே இது அறியப்பட்டது. முன்னதாக பல்வேறு பகுதிகளுக்கு விரட்டப்பட்ட போதும் மீண்டும் முதுமலை – மசினகுடி சுற்றுவட்டார பகுதிகளுக்கே திரும்பி வந்தது ரிவால்டோவின் தனி சிறப்பாக இருந்தது. சமீப காலமாக அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்று மறைந்திருந்த இந்த யானை 2 மாதங்களுக்கு மேலாக காணாமல் போயிருந்த நிலையில் வனத்துறையினரின் ட்ரோன் கண்காணிப்பில் மீண்டும் கண்டறியப்பட்டது. அப்போது அதன் வால் பகுதியில் காயம் இருந்தது. அவதியுற்ற நிலையில் நடமாடி வந்ததாக தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட நிலையில் இன்று அதன் உயிர் பிரிந்ததாக வனத்துறை அறிவித்துள்ளது. இதற்கு முன்பு வனத்துறையின் காரல் முகாமில் இருந்து மீட்கப்பட்டு மீண்டும் காட்டு வாழ்வுக்கு விடுவிக்கப்பட்ட இந்த ரிவால்டோ அதன் பின்னர் சுதந்திரமாகவே தன் முத்தையார் நிலங்களில் உலவி வந்தது. வனவிலங்குகளுக்கு நேயர்களுக்கும் பொதுமக்களும் பெரும் பெருமையாகவே இந்த யானை கருதப்பட்டது. யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் சமமாக நேசமான ஒரு மென்மையாக நண்பனாக தன் நிலத்தில் மரியாதையுடன் நடமாடிய உயர்ந்த ஆளுமையாக நீலகிரி மண்ணின் அடையாளமாக இந்த ரிவால்டோ விளங்கியது. யானை காடுகளுக்கே சொந்தமானவை. அவற்றின் சுதந்திரம் விலை மதிப்பற்றது. அவற்றின் இருப்பே இந்த மண்ணுக்கான ஒரு ஆசீர்வாதம் என்பதை காலத்திற்கும் நினைவூட்டிய ஒரு உயிருள்ள சின்னமாக ரிவால்டோ கருதப்பட்டது. வனத்துறையினரும் பொதுமக்களுடன் அமைதியாக இணைந்து வாழ்ந்த இந்த ரிவால்டோ வனவிலங்கு ஒற்றுமையின் அடையாளமாக இருந்த இந்த அரிய காட்டு யானையின் மரணம் வன ஆர்வலர்கள், வனவிலங்கு ஆர்வலர்கள் மற்றும் உள்ளூர் பொதுமக்களிடையே ஆழ்ந்த வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரிவால்டோ இன்று நினைவுகளாக மட்டுமே மிச்சமுள்ளது.